சண்முகம் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். குபேர கலச அறக்கட்டளையின் தலைவர் திருமதி காளீஸ்வரி அவர்களே, குபேர கலச அறக்கட்டளையின் செயலாளர் திரு குமார் அவர்களே, குபேர கலச அறக்கட்டளையின் பொருளாளர் திரு பாலாசார் அவர்களே, மற்றும் இங்கு ஜோதிட கருத்துக்களை பேசவிருக்கும் ஜோதிட ஆசான்களே, தொழில்முறை ஜோதிடர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அதாவது நான் பேச போகக்கூடிய தலைப்பு திருமண பொருத்தத்தை பற்றி தான் நாங்கள் இப்போ பேச போகிறோம். திருமண பொருத்தம் அப்படிங்கிறது வந்து மொத்தம் 10 பொருத்தம். அதாவது வந்து திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், இதெல்லாமே பார்த்திங்கன்னா 10க்கு வந்து அதாவது வந்து முதல் பொருத்தம் வந்து கணப்பொருத்தம், ரெண்டாவது வந்து மிருக பொருத்தம், மூணாவது வந்து தின பொருத்தம், நாலாவது வந்து ராசி பொருத்தம், அஞ்சாவது வந்து ரஜ்ஜு பொருத்தம், ஆறாவது வந்து ராசி அதிபதி பொருத்தம், ஏழாவது வந்து மகேந்திர பொருத்தம், எட்டாவது வந்து ஸ்ரீதீர்க்க பொருத்தம், ஒன்பதாவது வந்து வசி பொருத்தம், பத்தாவது வந்து வேத பொருத்தம். இது வந்து காமன், எல்லாத்துக்கும் பொதுவாக பார்க்கக்கூடிய பொருத்தம். இது வந்து எல்லாத்துக்குமே இது தெரியக்கூடிய விஷயம். அந்த 10க்கு வந்து 8 பொருத்தம் ஏகதேசமாக நம்ம நட்சத்திர பொருத்தம் வைக்கும்போது நம்மளுக்கு 10க்கு 8 பொருத்தம் மட்டும் எல்லாருமே பார்த்துருவோம். அடுத்தது 10க்கு 7 பொருத்தம் வந்தாலும் நம்ம கல்யாணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுவோம். பொதுவாக சொல்லப்போனால் ஒரு திருமணம் செய்யும்போது 10க்கு 8 பொருத்தம் அல்லது 10க்கு 7 பொருத்தம் வந்தாவே இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதக கல்யாணம் செய்யலாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு முடிவெடுப்போம். அதையும் தாண்டி நான் வந்து இன்றைக்கி ரெண்டே விஷயந்தான் பேச போகிறோம். அதிக நேரம் எடுத்து பேச முடியாது, ஏன்னா நிறையா ஜோசியர் பேச போகிறாங்க. அதாவது நான் பேச போகிறது வந்து லக்ன பொருத்தங்கிறது ஒன்று, அடுத்து லக்ன அதிபதி பொருத்தம் அப்படிங்கிறது ஒன்று. இந்த ரெண்டு பொருத்தத்தை தான் பற்றி பேச போகிறோம். அதாவது வந்து லக்ன பொருத்தம் அப்படிங்கிறது இப்போ நான் பொதுவாக பார்க்க போனால் ஒரு பொண்ணோட ஜாதகத்திலிருந்து தான் அடுத்து ஆணோட ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து மேச ராசிங்கிறது நெருப்பு ராசி. அப்போது மேச ராசிலேருந்து 1வது ராசி, 5வது ராசி, 9வது ராசி, இந்த 3 ராசியுமே நெருப்பு ராசிகள், ஒரே தத்துவம் உள்ள குணாதிசயங்கள் கொண்டது. அப்போது மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணுமே ஒரே தத்துவம் உள்ள ராசிகள். அப்போ அந்த 3 தத்துவம் உள்ள ஒரு பெண்ணுக்கு, அந்த மேச ராசியில் இருந்த பிறந்த பெண்ணுக்கு சிம்ம ராசியில் பிறந்த லக்னமாக இருக்கிற பையனைவோ அல்லது தனுசு லக்னமாக இருக்கிற பையனைவோ அல்லது மேச லக்னம் இருக்கிற பையனைவோ நம்ம திருமண பொருத்த சேர்த்தும் போது அவங்களுக்குள்ள குணாதிசயங்கள் ஒரே மாதிரி சிந்தனைகளாக இருக்கும்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், ரிஷப ராசின்னு சொல்லுவோம். அது மேசத்துலேருந்து ரெண்டாவது வீடு. அதாவது வந்து அப்புறம் சொல்கிற அதை பற்றி. அதாவது வந்து மேச லக்னத்துலேருந்து அடுத்தது லக்னம் என்ன சிறப்பான லக்னம்னா மேசத்துலேருந்து மூணாவது வீடு 3 7 11 1 10. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 5 9வது லக்னத்தை சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது 3 7 11. இப்போ மூணாம் இடம், லக்னத்துக்கு மூணாம் இடங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. எது அந்த கணவரோட பெண்ணோட லக்னத்துலேருந்து ஆணோட லக்னம் மூணாவது லக்னம், ஆணோட லக்னத்துலேருந்து பெண்ணோட லக்னம் வந்து 11வது லக்னம், அடுத்தது 7வது லக்னம், அடுத்தது வந்து 11வது லக்னம். இந்த மாதிரியோட லக்னங்கள் இருக்கும்போதும் அவங்களுக்கு கூட விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இயற்கையாகவே வந்துடும். அடுத்தது இந்த 1 5 9 3 7 11 இந்த பிறந்த ஆண் பெண் பிறந்த லக்னங்களுக்கு நாம் திருமணம் செய்யும்போது அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க உடனே அதை விட்டு கொடுத்து அனுசரித்து போய்க்கொள்ளுவாங்க. அடுத்தது வந்து இந்த 2 6 10ன்னு சொன்னீங்களா, ரிஷபம், கன்னி, மகரம், அந்த அந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேச லக்னத்தில் பிறந்த பொண்ணுக்கும் கன்னி லக்னம் பிறந்த பையனுக்கும் வந்து நம்ம கல்யாணம் செஞ்சு வச்சோம்னா அது மேசத்துலேருந்து 6வது வீடு. அது வந்து அவங்களுக்குள்ள அவ்வளோக்குன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்கிறதே இல்லை. ஏன்னா பொண்ணோட லக்னத்துலேருந்து ஆணோட லக்னம் 6வது லக்னம், அப்போது ஆணோட லக்னத்துலேருந்து பெண்ணோட லக்னம் 8வது லக்னம். அப்போ 6 8 லக்னத்தை நாம் சேர்த்தும்போது அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஒற்றுமையாக இருக்கிறதும் இல்லை, அனுசரித்து போகிறதும் இல்லை. அப்போ முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம அதாவது உதாரணமாக சொல்லப்போனால் லக்னத்துலேருந்து 6 8 12வது லக்னத்தை நம்ம சேர்த்தாமல் இருந்தோம்னாவே அவங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கறதில்ல. அப்புறம் அடுத்தது இதுதான் ஒரு காரணம். அதான் 2 6 10 லக்னத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேர்த்தக்கூடாது. அடுத்து 4 8 12. இப்போ மேச லக்னம், அடுத்தது கடகராசி வருதுங்க. கடகராசி வந்து 4வது லக்னம். இப்போ 4வது லக்னம் வந்து நல்லா தான் இருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அந்த 4வது லக்னம், அந்த 8வது லக்னம், அந்த 12வது லக்னம். அப்போ மேச லக்னத்தில் பிறந்த பொண்ணுக்கு வந்து 8வது ராசியை வந்து விருச்சிக ராசி வரும். ராசி அதிபதி ஒன்றா இருந்தாலும் கூட அந்த லக்னம் வந்து 8வது லக்னம் 6வது லக்னம், அவங்களுக்குள்ள குணாதிசயங்கள் ஒத்து போகிறதில்ல. அடுத்தது மீன லக்னம். மீன லக்னத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட லக்னத்துலேருந்து பையனோட லக்னம் 12வது லக்னம், அது ஒத்து போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு ஆண் பெண் சேர்த்தும் போது அது எந்த லக்னமாக இருந்தாலும் 1 5 9வது லக்னத்தை சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். 3 7 11வது லக்னத்தை சேர்த்தும் போது மிக மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த 2வது லக்னமும் 10வது லக்னத்தும் மற்ற கிரகங்கள் நல்லாக இருந்தால் நம்ம அந்த ஜாதகத்துக்கு எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து அந்த 6வது லக்னம், 8வது லக்னம், 12வது லக்னம், இந்த 4வது லக்னம், இந்த 4 லக்னத்தை மட்டும் எந்த ஜாதகத்துக்காக இருந்தாலும் நாம் சேர்த்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இது வந்து லக்ன பொருத்தம் அப்படிங்கிறது. அடுத்தது லக்ன அதிபதி பொருத்தம். இப்போ லக்னாதிபதி பொருத்தம் அப்படிங்கிறது எதை பொறுத்துன்னா, இப்போ நம்மளோட லக்னம் வந்து ஒரு பெண்ணோட லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரு அதை பொறுத்து அவங்களோட குண அதிசயங்கள் வந்து இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு பெண்ணு வந்து மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. அவங்களோட லக்னா அதிபதி பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துலையோ அல்லது 9ஆம் இடத்துலையோ லக்னத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே வந்து ஒரு பொருள் சிந்தனை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்காது. அவங்க வந்து ஒன்றா ஆன்மீகத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஜாலியாக இருப்பாங்க. அப்புறம் லக்னத்தில் வந்து இப்போ மேச லக்னம்னா லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கிறாருன்னா அந்த பொண்ணு வந்து எப்பவுமே அந்த பிறந்த வீட்டோட ஒரு பெருமைத்தை அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. எங்கள் அப்பா வந்து கோடீஸ்வரர், எங்கள் தாத்தா வந்து கோடீஸ்வரர் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்துல அந்த லக்னாதிபதி 5ஆம் இடத்துல இருந்தால் அவங்க வந்து பெருசாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிந்தனைகள்ங்கிறதே இருக்காது. அடுத்தது 9ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா அவ எப்பவுமே ஒரு ஆன்மீக சிந்தனையாகவே இருக்கும். அப்போ எந்த மாதிரி ஒரு லக்னத்துக்கு நம்ம எந்த மாதிரி பையனை சேர்த்தலாம் அப்படின்னா இந்த 3, 7, 11ஆம் இடத்துல இருக்கிற லக்னங்களை சேர்த்தும் போது மட்டும்தான் அவங்களுக்குள்ள பிரச்சனை வராது. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த பொண்ணு வந்து எங்கள் அப்பா இப்படி இருக்கிறாரு, எங்கள் அம்மா இப்படி இருக்கிறாங்கன்னு வந்து பேசுங்க. ஆனால் வந்து 3, 7, 11ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா அந்த பொண்ணு என்ன பேசுனாலும் அதை வந்து அவர் அனுசரித்து போயிடுவாருங்க. அதாவது வந்து அந்த 3, 7, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதாவது வந்து ஆணோட லக்னாதிபதி அவரோட லக்னத்துக்கு 3ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இருந்தாங்கன்னா இவங்களோட பொண்ணோட லக்னாதிபதி 1லையோ 5லையோ 9ஆம் இடத்துல இருந்தாருன்னா ஆணோட லக்னாதிபதி 3ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ இருந்தாங்கன்னா அந்த பொண்ணு என்ன சொன்னாலும் எதை செஞ்சாலும் அவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போயிடுவார். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆணோட லக்னாதிபதி 2ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருக்கும்போது இந்த ஜாதகத்தை அந்த பொண்ணுக்கு சேர்த்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவர் எப்பவுமே வந்து அவரோட வாழ்க்கையில் வந்து பணம் தான் ஒரு குறிக்கோளாக இருப்பார். இந்த பொண்ணு வந்து அந்த பணம் அப்படிங்கிற குறிக்கோளாக இருக்காது. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு குணாதிசயங்கள் வந்து ஒத்து போவே போகாது. இப்போ வந்து இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பணம் அப்படிங்கிற சிந்தனையே அந்த பொண்ணுக்கிட்ட இருக்காது. ஆனால் அந்த பையனோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி வந்து அந்த பொருள் சார்ந்த பாவங்கள் இருக்கும்போது அவர் சதா நேரம் வந்து சம்சாரத்தை பற்றி அவர் வந்து பெருசாக வந்து கண்டுக்கவே மாட்டார். எப்பவுமே நம்மளுக்கு பணம் தான் முக்கியம், ஒரு சொத்து தான் முக்கியம், தொழில் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட் இடம், அப்புறம்தான் வந்து மனைவி ரெண்டாவது இடம், குழந்தை வந்து மூணாவது இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் இருப்பார். அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நான் பொருத்தம் வைக்கணும். நான் பொதுவாக சொல்லப்போனால் ஆணோட லக்னாதிபதி நல்லா இருக்கிறாரு, 1, 5, 9 இருக்கிறாரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைப்போம். ஆனால் வந்து அந்த குணாதிசயங்களை வந்து நம்ம முதல்ல வந்து பார்க்கணுங்க. அப்போ பெண்ணோட லக்னாதிபதி 1, 5, 9ஆம் இடத்துல இருக்கும்போது அவருக்குமே அப்போ அதே ஆணோட லக்னம் 1, 5, 9 இருக்கிற மாதிரியே சேர்த்திட்டனால பிரச்சனை. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே அந்த சம்பாதிக்கோங்கிற எண்ணமே இருக்காது.
ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அந்த பெண்ணுக்கு சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது, அப்புறம் அந்த ஆணுக்குமே சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பொண்ணுக்கு பொண்ணோட லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்கிறாரு, ஆணோட லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்கிறார் அப்படின்னா இந்த பொண்ணு என்ன சொல்லும், எங்கள் அப்பா பணக்காரரு அப்படின்னு சொல்லுவார் பொண்ணு சொல்லுவாங்க. இப்போ இந்த பையன் என்ன சொல்லுவார், எங்கள் அப்பாவும் பணக்காரரா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு என்ன ஒரு ஈகோ பிரச்சனை தான் கொடுக்கும். மற்றபடி ஆயுள் ஆரோக்கியங்கிறது என்னதான் நல்லா இருந்தாலும் கூட குழந்தையும் வரும், மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே வந்து அந்த குடும்ப பெருமையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த லக்னாதிபதிகளை பார்த்து தான் நம்ம ஜாதகத்தை சேர்த்தும் போது அவங்களோட குணாதிசயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு பெண்ணோட லக்னாதிபதி 1, 5, 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த பொண்ணுக்கு அமைக்கக்கூடிய ஜாதகம் வந்து 3, 7, 11ஆம் இடத்துல இருந்து அந்த பையனை சேர்த்துனோம்னா அவங்களுக்குள்ள அந்த ஈகோ பிரச்சனையே இருக்காது. அவங்க மனைவி வந்து என்னதான் பேசினாலும் அவர் வந்து விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடியவராக இருப்பார். அதுக்கடுத்தது ஒரு பெண்ணோட லக்னாதிபதி 4ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ அல்லது 6ஆம் இடத்துலையோ இருந்தார்னா ஆணோட லக்னா வந்து லக்னத்திலேருந்து 3, 7, 11ஆம் இடத்துல இருக்கிற ஜாதகத்தை சேர்த்தணும். ஏன் அப்படின்னா அந்த பொண்ணோட லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ஆணோட லக்னாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்தது வந்து அந்த 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. எப்பவுமே வந்து அந்த பெண் வந்து எதை சொன்னாலுமே ஆப்போசிட்டில் பேசுறவங்களா இருப்பாங்க. நம்ம ஒரு கருத்தை சொன்னோம்னா லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாவோ, லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தாவோ, லக்னாதிபதி 10ஆம் 12ஆம் இடத்துல இருந்தாவோ அந்த பெண் வந்து எதை பேசினாலும் முரண்பாடாகவே இருக்கும். அந்த மாதிரி ஜாதகத்துக்கு வந்து நம்ம வந்து அந்த 8, 12, 2, 6, 8, 12, 4 இந்த 4 இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த லக்னாதிபதி வந்து 12ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருக்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கணவர் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக பேசுவாங்க. இப்போ இவங்களோட லக்ன ஆணோட லக்னாதிபதி அப்போ எப்படி சேர்த்தோங்கன்னா இதுக்கு அதே மாதிரி தானுங்க. 3, 7, 11ஆம் இடத்துல இருக்கும்போது ஜாதகத்தை சேர்த்துனோம்னா அந்த பெண் என்ன சொன்னாலும் அதை விட்டு கொடுத்து அனுசரித்து போயிடுவாங்க. ஏன்னா இவங்களோட லக்னாதிபதி முரண்பாடாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க, அவங்களோட லக்னாதிபதி எதையும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடியா இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆணோட லக்னாதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே அவர் அனுசரிச்சிருவார். பெண்ணோட லக்னம் வந்து இந்த இது மாதிரி இருந்ததுன்னா ஆணோட லக்னம் வந்து 3, 7, 11ஆம் இடத்துல இருந்தால் மிக மிக உத்தமமாக இருக்கும். அடுத்தது அடுத்தது வந்து ஒரு பெண்ணோட லக்னம் 2ஆம் இடம் 6ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ இருந்த பெண்ணுக்கு நாம் எந்த மாதிரி ஒரு ஜாதகங்களை சேர்த்தோம் அப்படின்னா, அதாவது வந்து ஒரு பெண் வந்து 2ஆம் இடத்துல இருந்தாவோ 6ஆம் இடத்துல இருந்தாவோ 10ஆம் இடத்துல இருந்தாவோன்னா அந்த பொண்ணுக்கு வந்து எப்பவுமே வந்து அந்த பொருள் சார்ந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அப்போது அந்த பொண்ணு வந்து எப்பவுமே வந்து சம்பாதிக்கணும், நம்ம சொத்து சேர்த்தணும், ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல கௌரவமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஜாதகத்துக்கு நாம் என்ன செய்யணும்னா முடிந்தவரை 3, 7, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஜாதகத்தை தான் சேர்த்தணும். 1, 5, 9 இருக்கிற சேர்த்தலாம். ஆனாலும் வந்து என்னென்னா இந்த 3, 7, 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய லக்ன அதிபதிகள் வந்து அந்த ஒரு 1, 5, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பெண்களையும் அனுசரித்து போயிடுவாங்க. 2, 6, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பெண்களையும் அனுசரித்து போயிடுவாங்க. 4, 8, 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பெண்களையும் அனுசரித்து போயிடுவாங்க. அப்போ திருமண பொறுத்த விஷயத்தில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த பெண்ணோட லக்னத்தில் பொண்ணோட லக்னாதிபதி எந்த இடத்துல இருக்கிறாரோ அதே மாதிரி ஆணோட லக்னாதிபதி 3, 7, 11ஆம் இடத்தில் இருந்ததுன்னா அது எந்த ஜாதகம் எப்படி அந்த பெண்ணோட ஜாதக லக்னாதிபதி எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது வந்து 7ஆம் இடம். அப்போ இதுவும் இதே மாதிரி தாங்க. பெருசாக அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் பொண்ணோட 7ஆம் அதிபதி 1, 5, 9ஆம் இடத்துல இருந்ததுன்னா ஆணோட லக்னாதிபதி 7ஆம் அதிபதி 2, 6, 10லேருந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். இது விரிவாக சொல்லப்போனால் இன்னும் நிறைய நேரம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். நான் நிறைய ஜோசியர் பேச வேண்டியதாக இருக்கிறனால என்னோடய உரையை இப்போது முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என்னோடய பேர் சண்முகம், கேபி அஸ்ட்ராலஜர், பாரம்பரிய அஸ்ட்ராலஜர். 97 500 12 711, பெருமாநல்லூர்.
மிக அற்புதமாக பேசிய சண்முகம் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை பெற்ற லக்ஷ்மண் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.